ஒரே ஒரு ஃபோன்! கமிஷ்னரை மாற்றிய திமுக மாவட்ட செயலாளர், ஆக்கிரமிப்பை அகற்றியவருக்கு டிரான்ஸ்பர் பரிசு. kumbakonam மாநகராட்சியின் ஆணையராக இருந்து வந்தவர் லட்சுமணன். சுமார் 2 வருடங்களாக லட்சுமணன் இந்த பதவியில் இருந்து வந்தார். kumbakonam மாநகராட்சி மேயராக காங்கிரஸைச் சேர்ந்த சரவணன் இருந்து வருகிறார். துணை மேயராக சுப தமிழழகன் இருந்து வருகிறார். kumbakonam மாநகராட்சி மேயர் பதவி காங்கிரசுக்கு சென்றதால் துணை மேயராக இருக்கும் தமிழழகன் கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார். இதனால் kumbakonam மாநகராட்சியில் மேயர், துணை மேயர் இடையே அடிக்கடி தகராறு ஏற்படும். மேயர், துணை மேயர் மோதல் இருந்தாலும் மாநகராட்சி பணிகள் தங்கு தடையின்றி நடைபெற காரணமாக இருந்தவர் ஆணையர் லக்ஷ்மணன் என்கிறார்கள். kumbakonam மாநகராட்சி ஆணையராக பதவியேற்றது முதலே பொதுமக்கள், வியாபாரிகள் என பல தரப்பினரின் நன்மதிப்பை பெறத் தொடங்கினார் லக்ஷ்மணன். kumbakonam கோவில்களை சுற்றி உள்ள ஆக்கிரமிப்புகள், பஜார் ஆக்கிரமிப்புகள் போன்றவற்றை அகற்றுவதில் லக்ஷ்மணன் தீவிரம் காட்டினார். கோவில் நகரமான kumbakonamத்தில் ஏராளமான நீர் வழித்தடங்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் ஆக்கிரமித்து பலரும் கட்டிடங்கள் கட்டியிருந்தனர். குறிப்பாக மகாமகம் விழா நடைபெறும் பொற்றாமரை குளத்திற்கு செல்லும் நீர் வழித்தடங்கள் ஏராளமான இடங்களில் ஆக்கிரமிப்பாளர்கள் வசம் சென்றன. இதனால் பொற்றாமரை குளத்திற்கு தண்ணீர் வரத்து கேள்விக்குறியாகியுள்ளது. அடுத்த 2 வருடங்களில் kumbakonamத்தில் மகாமகம் வரவுள்ள நிலையில் பொற்றாமரை குள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கையில் லக்ஷ்மணன் இறங்கியுள்ளார். kumbakonam பரஸ்பர சகாய நிதி லிமிடெட் எனும் நிதி நிறுவனம் kumbakonamத்தில் நூற்றாண்டுகளை கடந்து செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திற்கு சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களிலும் கிளைகள் உள்ளன. 1903ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட kumbakonam பரஸ்பர சகாய நிதி லிமிடெட் நிறுவனத்தின் வைப்பு நிதி மட்டுமே சுமார் 3000 கோடி ரூபாய் இருக்கும் என்கிறார்கள். இந்த நிறுவனத்தின் தலைவராக இருப்பவர் கல்யாண சுந்தரம். இவர் வேறு யாரும் அல்ல, திமுகவின் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாநிலங்களவை MP ஆவர். கல்யாண சுந்தரம் kumbakonam பரஸ்பர சகாய நிதி நிறுவனத்தின் தலைவரான பிறகு அந்த நிறுவனத்திற்கு kumbakonamத்தில் பிரம்மாண்ட அலுவலகம் கட்ட தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி kumbakonam டாக்டர் பெசன்ட் ரோட்டில் புதிதாக கட்டிடம் கட்டி அண்மையில் திறக்கப்பட்டது. இந்த கட்டிடம் கட்ட ஆரம்பிக்கப்பட்ட போதே பொற்றாமரை குளத்திற்கான நீர் வழித்தடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக புகார் எழுந்தது. ஆனால் நிறுவனத்தின் தலைவராக இருப்பவர் திமுக MP மற்றும் மாவட்ட செயலாளர் என்பதால் ஆக்கிரமிப்பை யாரும் அகற்ற முன்வரவில்லை. இந்த நிலையில் kumbakonam மகாமகத்திற்காக பொற்றாமரை குளத்தை தயார் செய்யும் பணியை மாநகராட்சி தொடங்கியது. முதற்கட்டமாக பொற்றாமரை குள நீர் வழித்தட ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்பதுதான் ஆணையர் லக்ஷ்மணனின் முடிவாக இருந்தது. அப்படி எடுத்த முடிவின் அடிப்படையில்தான் kumbakonam பரஸ்பர காய நிதி நிறுவன ஆக்கிரமிப்பையும் அகற்றும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளார் லக்ஷ்மணன். ஆனால் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது என நிதி நிறுவன தரப்பிலிருந்து ஆணையருக்கு பிரஷர் வந்துள்ளது. ஆனால் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆக்கிரமிப்பை அகற்றும் நடவடிக்கையில் அதிகாரி லக்ஷ்மணன் இறங்கியுள்ளார். இந்த சூழலில் நிதி நிறுவன தலைவரும் திமுக மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம் தலையிட்டு ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது என எச்சரித்ததாக கூறுகிறார்கள். ஆனால் அதனையும் லக்ஷ்மணன் கேட்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் திடீரென kumbakonam மாநகராட்சி ஆணையர் லக்ஷ்மணனை நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குனர் திடீரென பணியிட மாற்றம் செய்து உத்தரவிட்டுள்ளார். இதன் பின்னணியில் கல்யாண சுந்தரம் போட்ட ஒரே ஒரு போன் கால் தான் இருப்பதாக சொல்கிறார்கள். கல்யாண சுந்தரம் திமுக மேலிடத்திற்கு மிகவும் நெருக்கமானவர் என்பதால் லக்ஷ்மணனை எளிதாக பணியிட மாற்றம் செய்துவிட்டதாகவும் கூறுகிறார்கள்.